காலை வணக்கம். நான் நிறைய பேசியிருக்கேன், எல்லாருக்குமே தெரியும். பேரண்ட்ஸ் அடிக்கடி வரவங்க எப்படின்னா ஒரு ஒரு மாசமும் இந்த மீட்டிங் நடக்கும் இல்லையா? ஸோ அந்த ஒவ்வொரு மீட்டிங்லேயுமே நான் பேசியிருக்கேன். அதனால மீட்டிங் அட்டன் பண்ணுறவங்களுக்கு நான் என்ன பேசுவேன், என்ன பேசியிருப்பேன்றது தெரியும். திரும்ப அதே தான் பேச போகிறேன். இந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஓகே ஓகே இந்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து டூ இயர்ஸ் ஆகுது. டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த ஸ்கூல் எப்படி இருந்தது, நான் வரும்போது எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் எல்லாமே யோசிச்சிருப்பீங்க. அந்த ரெண்டு வருஷத்துல என்னென்ன க்ரோத் இருக்குது இந்த ஸ்கூலுக்கு அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஸ்கூலு. ஏன்னா குழந்தைங்களுக்குமே என் பேர் தெரிகிற அளவுக்கு நான் ஒரு இருக்கிறேன் அப்படின்னும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு குழந்தைங்களும் இந்த கிளாஸ் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இவங்க பேர் என்ன, இவங்க யாருன்னு கேட்டா சொல்லக்கூடிய அளவுக்கு நான் தெரிஞ்சிருக்கேன் அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அடிக்கடி இந்த ஸ்கூலுக்கு நான் வருவேன். ஸோ ஏதாவது ஒன்று உடனே வேணும் அப்படின்னா ஹெச்எம் கால் பண்ணுவாங்க, உடனே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றது தான். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கவங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு செட்டு பெஞ்சஸ் பசங்க கீழே இருந்து மேலே ஏறி உட்கார ஆரம்பிச்சாச்சு. இன்னும் என்ன அவங்களுக்கு படிக்கணும் அவ்வளோதான் இல்லையா? படிக்கிறதுக்கு உண்டான டீச்சர்ஸும் நல்ல டீச்சர்ஸு. இப்போ எக்ஸ்ட்ரா ஒரு மூணு டீச்சர்ஸ் வந்திருக்கீங்களா மேடம்? மூணு டீச்சர்ஸ் வெளியிலேருந்து வந்திருக்காங்க. ரொம்ப இன்ட்ராக்டிவாக இருக்காங்க. ரொம்ப என்ன சொல்றது, பசங்களோட பசங்களா என்ன என்ன சொல்லி கொடுத்தா பசங்களை மேலே கொண்டு வரலாம் அந்த ஒரு முனைப்போட இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நீங்கள் எல்லாமே சப்போர்ட் இருந்தாலே போதும். நீங்கள் குழந்தைங்கள ரெகுலராக ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு ரெகுலராக அவங்க ஹோம்ஒர்க் பண்ணுறாங்களான்னு பார்த்துட்டு, ரெகுலராக அவங்க படிக்கிறாங்களா, பேரண்ட்டை வந்து அடிக்கடி வந்து டீச்சர்ஸை பார்த்து இந்த சின்ன சின்ன குறைகள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நிற நிவர்த்தி செஞ்சீங்கனாலே அவங்களே உங்கள் குழந்தைங்களை வந்துட்டு வளர்த்துருவாங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிறத விட ஸ்கூலில் இருக்கிற டைம் தான் அவங்க குழந்தைங்க அதிகமாக இருக்கிற டைம். ஏன்னா இப்போ சனிக்கிழமையும் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் வச்சிடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் அதுங்க விளையாடுறதுக்கோ இல்லை வீட்டில் இருக்கிறதுக்கோ ஃப்ரீயாக இருக்கிறதுக்கோ டிவி பார்க்கறதுக்கோ டைம் இருக்கும். மீதி நாளெல்லாம் ஸ்கூலில் டீச்சர்ஸே அவங்க குழந்தைங்களை வளர்த்துடுறாங்க. அதனால ஏன்னா காலைல பிரேக்ஃபாஸ்ட்ல இருந்து லஞ்ச் வரைக்கும் உங்களுக்கு நீ எதுவுமே செய்ய வேண்டாம், குழந்தைங்க தானாக வளர்ந்துடும், இவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு நீங்கள் விட்டுடலாம். ஆனால் என்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அவங்க வீட்டில் வந்தாங்கன்னா கொஞ்ச நேரமாவது அவங்கள படிக்க வைங்க, டிவி பார்க்க விடாதீங்க, மொபைல்ஸ் கொடுக்காதீங்க. படிக்கிற டைம்ல படிக்கட்டும். குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது குழந்தைங்க வீட்டில் படிக்கணும், கண்டிப்பாக படிக்கணும். நைட்டு ரெண்டு மணி நேரம், காலையில் ஒரு ஒரு மணி நேரமாவது குறைஞ்சது படிச்சாங்கனாலே போதும். அந்த குழந்தைங்களுடைய வளர்ச்சி வேற விதமாக தான் போகும். அதை நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். ஸோ அதை மட்டும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க டீச்சர்ஸ்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்க பிள்ளைங்களுக்கு பெஞ்சஸ் கிடையாது, கீழே தான் இன்னும் உட்காந்துட்டு இருக்காங்க. அதுவும் இன்னொரு ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸில் ரெடி ஆகிடும். ரெடி பண்ணிட்டோம், அதுவுமே இப்போ ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ்க்கு ஐம்பது லட்சத்துக்கு இந்த ஸ்கூலை டெவலப் பண்றதுக்கு நேற்று தீர்மானம் நிறைவேற்றியாச்சு மாநகராட்சியில. ஸோ அது வந்துட்டு இப்போ நமக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா கிளாஸ் ரூம் கட்டுறதுக்கு அப்படின்றது தான். நம்ம அது டெண்டர் எடுத்து டெண்டர் கொடுத்து எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம கிளாஸ் ரூம்ஸும் இந்த ஸ்கூலை டெவலப் பண்றதுக்கு ஒரு ஃபிஃப்டி லேக்ஸ் கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு அனுமதி கிடைச்சிடுச்சு. ஸோ அதுக்கு அடுத்து
கிளாப் பண்ணுங்க.
அது அது ஒரு பெரிய விஷயம் நமக்கு. ஏன்னா ரெண்டு வருஷமா போராடி அது இப்பதான் நிறைவேறி இருக்கு. அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அப்போ நமக்கு இந்த டாய்லெட்ஸ் பிரச்சனை, ஏன்னா டாய்லெட்ஸ் கம்மியாக இருக்கு, அந்த டாய்லெட்ஸ் பிரச்சனை, கிளாஸ் ரூம்ஸ் பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாமே போயிடும். ஸோ இந்த கம்ப்யூட்டர் லேப் ஒரு ஏசி ரூம் நான் கன்வெர்ட் பண்ணி பசங்களுக்கு அதை யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான என்ன ஏற்பாடோ அதை பண்ணிடலாம். அதை தவிர்த்து ஒரு டோனர் வந்துட்டு எங்களுக்கு, நான் வந்து ஸ்கூலை ஸ்கூல் ஒரு ரெண்டு கிளாஸ் ரூமை பெயிண்ட் பண்ணி தரேன் அப்படின்னு, ஒரு ரெண்டு மூணு கிளாஸ் ரூமா மேம், ரெண்டு மூணு கிளாஸ் ரூம் சொன்னாருல்ல, ரெண்டு மூணு கிளாஸ் ரூமை நான் பெயிண்ட் பண்ணி உள்ள எல்லாம் பெயிண்ட் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்கூலை பார்த்து நான் ஸ்கூலுக்கே பெயிண்ட் பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நாங்க வந்துட்டு அது இல்லை இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம். ஏன்னா இப்ப மாநகராட்சியில ஒரு ஐம்பது லட்சம் கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க அந்த வேலையை முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நமக்கு என்னென்ன தேவையோ நம்ம அவர்கிட்ட வாங்கிக்கலாம். ஏன்னா பெயிண்டிங் எல்லாம் வந்துட்டு இப்ப இவங்களே பண்ணிடுவாங்க. இப்ப ஐம்பது லட்சத்துல கிளாஸ் ரூமு, பெயிண்டிங்கு, கதவு, ஜன்னல் இதெல்லாமே அவங்களே பண்ணிடுவாங்க. மாநகராட்சியில பண்ண வச்சிடலாம். ஸோ இவங்க பெயிண்ட் பண்ற செலவை வச்சிருப்பாங்க இல்லையா நமக்காக, அதை நம்ம வேற எதுக்காவது அவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லி வச்சிருக்கேன். பார்க்கலாம் அது எந்த அளவுக்கு முடியும் அப்படின்றது. இதை தவிர்த்து இந்த ஸ்கூலை டெவலப் பண்ணணும். ஏன்னா இப்போ ஐம்பது பசங்க, நூ நூற்றி ஐம்பது பசங்க இருக்காங்க, நூற்றி one fifty one fifty students இருக்காங்க. அடுத்த இயர் கிளாஸ் ரூம்ஸ் எல்லாம் அதிகரிச்சிடும். நீங்க உங்களுக்கு டீச்சர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய அட்மிஷன்ஸ் கொண்டு வாங்க. உங்களுக்கு பக்கத்துல இருக்கவங்க, வசதி கம்மியா இருக்கவங்க, அவங்க குழந்தைங்களை படிக்க வைக்க அவங்களால முடியாது அப்படின்ற இருக்கிறவங்க எல்லாம் இங்க மட்டும் இல்ல, உங்க பக்கத்துல சொந்தக்காரங்க ஏதாவது ஒரு ஊர்ல இருந்து டிராவல் பண்ற டிஸ்டன்ஸ்ல இருக்காங்க. இப்ப சேலையூர் சேலையூர்ல இருந்து கூட வரலாம். நான் ஏன்னா இங்க இருக்க டீச்சிங்க சொல்லவே வேண்டாம், உங்க பேரண்ட்ஸ்க்கே தெரியும், அவ்வளோ நல்லா டீச் பண்றாங்க. ஸோ அந்த மாதிரி பசங்களை நீங்க இங்க வந்து கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணி நம்ம ஏரியால இருக்க பசங்களையுமே இங்க அனுப்பிச்சீங்கன்னா, ஏன்னா எல்கேஜில இருந்து மீன் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் அவங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாங்கன்னா அவங்களுக்கு நிறைய சலுகைகள் கவர்மெண்ட் பண்ணுது. அந்த அந்த சலுகைகள் எல்லாம் அவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அதை ஏன்னா இடையில நீங்க பிரைவேட் ஸ்கூலுக்கு போயிட்டு திரும்ப கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்தீங்கன்னா அந்த சலுகைகள் கிடைக்காது. ஸோ அதனால சின்னதுல இருந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நம்மளுடைய கவர்மெண்ட் பள்ளியில படிச்சாங்கன்னா, அரசு பள்ளியில படிச்சாங்கன்னா அவங்களுக்கு நிறைய சலுகைகள், காலேஜ் ஃப்ரீ சீட்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் மாசம் ஆயிரம் ரூபாய் இது இருக்கு, அமௌண்ட்ஸ் தராங்க கவர்மெண்ட். ஸோ நிறைய ஸ்கீம்ஸ் இருக்கு கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ். அதனால முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா ஸ்கூல் நல்லா இருக்கு அப்படின்றதுனால, ஏன்னா நீங்க பிரைவேட் ஸ்கூல்ல தான் படிச்சாதான் நல்லா படி அப்படி இல்லை, அந்த தரத்துக்கு இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ தைரியமா நீங்க உங்க குழந்தைங்களை அனுப்புங்க. என்ன விஷயம் அப்படின்னா, நீங்க படிக்க மட்டும் சொன்னா போதும், அவங்களுடைய டைம்க்கு படிக்க வைக்கிறது, இதை மட்டும் நீங்க கொஞ்சம் கண்காணிச்சு கவனிச்சிங்கனாலே போதும், அந்த குழந்தைங்க மேலே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கு. அதுதான் இன்னொன்னு சொல்றது என்னன்னா, இந்த குழந்தைங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நம்ம சொல்றதெல்லாம் கேட்பாங்க இல்லையா? குழந்தைங்க நீங்க சொல்றதோ இல்ல நான் சொல்றதோ பெரியவங்க சொல்றதோ எல்லாமே கேட்பாங்க. அந்த எயிட் ஸ்டாண்டர்ட்க்கு அப்புறம் அவங்க வந்துட்டு டீனேஜ்க்கு வந்துடுறாங்க. அவங்க அது நம்ம குறைய சொல்ல முடியாது, டீனேஜ்க்கு வந்துடுவாங்க. அந்த நைன்த் டென்த் லெவன்த் டுவெல்த் நம்ம சொல்றதை கேட்க மாட்டாங்க, நான் சொல்றது தான் அப்படின்ற மாதிரி ஒரு எகத்தாளம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இருக்கும். அது இது இல்லை, அது வயசு கோளாறு, அது எல்லா பசங்களுக்குமே இருக்கும். அப்போ நம்ம தான் சொல்லி வளர்க்கணும். ஸோ சின்னதுல இருந்தே அந்த ஆட்டிடியூடை நம்ம அந்த அவங்களுடைய என்ன சொல்றது, அவங்களுடைய கேரக்டர் பிஹேவியரு இதெல்லாம் நம்ம சின்னதுல இருந்தே கண்காணிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா, கண்காணிச்சுட்டே வந்துட்டோம் குழந்தைங்க அது தானாவே வளர்ந்துரும். ஒரு எயிட் டென்த் வரைக்கும் உங்க கட் உங்களுடைய கட்டுப்பாட்டிலே குழந்தை இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அது இதோட இன்னொன்று என்னன்னா, உங்களுடைய கஷ்டத்தை சொல்லி வளங்க. நீங்க எது கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துடாதீங்க. உங்களுடைய கஷ்டத்தை நீங்க சொல்லி வளர்த்தாதான் குழந்தைங்களுக்கு தெரியும். கேட்ட உடனே கிடைச்சிருச்சுன்னா அம்மாட்ட பைசா இருக்கு அப்படின்னு நீங்க கஷ்டப்பட்டு தான் செய்வீங்க உங்க குழந்தைங்களுக்கு. ஆனா குழந்தைங்க என்ன நினைச்சுக்கோ, அம்மா கிட்ட நிறைய பைசா இருக்கு, அப்பா கிட்ட நிறைய பைசா இருக்கு. அதனால ஒரு ஒரு சின்ன விஷயமும் கஷ்டப்பட்டு வருது அப்படின்றத சொல்லுங்க, தப்பே கிடையாது. நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம இவ்வளவு கஷ்டத்துலதான் நம்ம வாழ்றோம் அப்படின்றது குழந்தைங்க தெரியட்டும். நான் அப்ப சொல்லுங்க, நான் படுற கஷ்டத்தை நீ படக்கூடாது, அப்ப நீ படி, அததான் நீங்க சொல்லணுமே தவிர நீங்க அதுக்கு நான் வாங்கி கொடுக்காதீங்க செய்யாதீங்கன்னுலாம் சொல்லல. கொஞ்சம் லேட்டா அந்த கஷ்டத்தை சொல்லி அவங்க ரெண்டு மூணு தடவை நம்ம கிட்ட திரும்ப திரும்ப கேட்டதுக்கு அப்புறம் நீங்க செஞ்சீங்கன்னா அவங்களுக்கும் அதனுடைய அருமை தெரியும். ஏன்னா ஃப்ரீயா ஏதாவது ஒண்ணு கிடைக்குதுன்னு வைங்களேன், அதனுடைய அதனுடைய அருமை யாருக்குமே தெரியாது. இது ஃப்ரீயா தானே கிடைச்சது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இதே பைசா போட்டு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதனுடைய கஷ்டம் தெரியும். ஐயோ பைசா கொடுத்து வாங்கியிருக்கோம். இதை ஒரு ஒரு சின்ன டாயே எடுத்துக்கோங்க, ஃப்ரீயா கிடைக்கிறதுக்கும் பைசா கொடுத்து வாங்குறதுக்கும் அந்த குழந்தைங்க இதை எப்படி பத்திரமா வச்சிருப்பாங்க வச்சுப்பாங்க அப்படின்றது. ஸோ அந்த கஷ்டத்தை சொல்லி அவங்களுக்கு அதை வள வளர்க்குறது உங்களுடைய கையில தான் இருக்கு. ஏன்னா அது நாங்க சொல்ல முடியாது இல்லையா, நீங்க தானே சொல்ல முடியும். ஸோ இதெல்லாம் போக அடுத்து கல்வி அப்படின்னும் போது நாங்க ஒரு ரெண்டு வருஷமாவே பிளான் பண்றோம் ஒரு எக்ஸ்போ நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்கூல்ல ஒரு என்ன சொல்றது, தமிழ் என்ன சொல்லுவாங்க சார், கண்காட்சி கண்காட்சி ஒண்ணு நடத்தணும். பசங்க பண்றத பேரண்ட்ஸோ இல்ல பக்கத்துல இருக்க ஸ்கூல்ஸ்ல இருந்தோ இந்த ஊர்ல மக்கள் இருக்கவங்களோ அதை பார்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு அப்பதான் தெரியும் இந்த ஸ்கூல் எவ்வளவு வளர்ந்துருக்கு அப்படின்றது. ஸோ இது வந்துட்டு ரெண்டு வருஷமா நானும் மேடம் கிட்ட சொல்றேன், மேடம் அது எஃபர்ட் போட்ட மாதிரியே தெரியல.
இந்த வருஷம் பண்ணிவிடுவோம் மேடம்.
அதனால அது வந்துட்டு ஏன்னா அது வந்து அது வந்துட்டு ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜினியை கூட நீங்க வச்சுக்கோங்க டீச்சர்ஸ். ஏன்னா நீங்க அதெல்லாம் பார்த்தா குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்கா அவங்க ஸ்கூல்ல இதெல்லாம் பண்றாங்க அப்படின்றது பேரண்ட்ஸ்க்கு தெரிய வரும். ஏன்னா இந்த ஏரியால நம்ம எல்லாருக்குமே சொல்லுவோம், எல்லாருமே வந்து பார்ப்பாங்க, உங்களையும் பாராட்டுவாங்க, குழந்தைங்களையும் பாராட்டுவாங்க. ஸோ இதெல்லாமே தான் ஒரு ஸ்ட்ராட்டஜி தான், அது ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜின்னு கூட நீங்க எடுத்துக்கலாம். ஆனா இது வந்துட்டு குழந்தைங்களோட வளர்ச்சின்றதை பேரண்ட்ஸ் புரிஞ்சுக்கோங்க. அவங்க ஒண்ணு படிக்கிறத எக்ஸ்பெரிமெண்டா பண்ணி அதை காட்ட காட்டணும், அதுதான் அவங்களுடைய திறமை. ஸோ அதை எப்படி எடுத்துட்டு போறது, அதுக்குண்டான பொருள் எல்லாமே கூட நான் ஏத்துக்கிறேன், அதுக்குண்டான செலவுகள்லாம் கூட நான் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன் நான் மேடம் கிட்ட.
கிளாப் போடுங்க.
அதனால ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் நிறைய இப்ப எல்லாருமே மொபைல் வச்சிருக்கீங்க, யூடியூப்ல நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் இதெல்லாமே நீங்க அதை பார்த்துட்டு கூட பண்ணுங்க. ஆனா அது குழந்தைங்களை பண்ண வைக்கணும், அதுதான் ஓகேங்களா. அது வந்துட்டு பசங்க தனியா பண்ண முடியாது. ஏன்னா இப்ப பிரைவேட் ஸ்கூல்ல எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா நடத்தினதை அதை எக்ஸ்பெரிமெண்டா பசங்களுக்கு எப்படி கொண்டு போகலாம் அப்படின்றதுதான். அங்கெல்லாம் சயின்ஸ் எக்ஸ்போ, இங்கிலீஷ் எக்ஸ்போ நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்கும். அது ஏன் நம்ம செய்யக்கூடாது, நம்ம ஸ்கூல்ல ஏன் செய்யக்கூடாது அப்படின்றது நான் அப்படின்னு ஒரு இதுதான். ஏன் நம்ம பசங்களும் திறமை இருக்குல்ல, நம்ம பசங்களும் ஒன்றும் எதுலேயும் குறைச்சல் கிடையாது இல்லையா. ஸோ அந்த எக்ஸ்போ எக்ஸ்போ வந்துட்டு அந்த கண்காட்சி வந்துட்டு நம்ம நடத்தணும் அப்படின்னா ஒரு, ஏன்னா இங்க நம்ம நூத்தி எண்பது பசங்க தான். ஸோ ஆளுக்கு ஒரு ரெண்டு பேர் சேர்த்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் ஒரு கிளா அப்படி பண்ணலாம், அப்படி தானே மேம்? ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு பேரும் மூணு பேரும் சேர்ந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க. அது சின்ன சின்ன அந்த அந்தந்த கிளாஸ்க்கு ஏற்றது மாதிரி தான் நான் சொல்றது. இப்போ ஒன்னாம் கிளாஸ்ல என்ன சப்ஜெக்ட் படிக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணுங்க, ரெண்டாம் கிளாஸ்ல என்ன சப்ஜெக்டோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் பண்ண சொல்றோம். மேஜரா பாத்தீங்கன்னா இந்த சயின்ஸ்லயும் சோசியல்லையும் நம்ம இதை பண்ணலாம், இந்த வேல்கனோஸ் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட்ஸை வந்துட்டு பசங்களுக்கு பண்றதுக்கு நீங்க கொஞ்சம் நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். பொருள் நாங்க வாங்கி கொடுக்குறோம், பொருள் நாங்க தரோம், நீங்க அதை வந்துட்டு செய்ய வைங்க. உங்க குழந்தைங்களை உட்கார வச்சு செய்ய, குழந்தைங்க மேக்சிமம் செய்ய மாட்டாங்க, குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து செய்ய வைங்க. அதுக்கப்புறம் அதை பத்தின புரிதலும் அவங்களுக்கு நிறைய சொல்லுங்க. அப்ப அந்த கண்காட்சியில போய் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னு வைங்களேன், அவங்கள அது நல்லா புரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டிஸ் குழந்தைங்க பண்ணாங்க அப்படின்னும் போது பெருசா ஆகும்போது காலேஜ்க்கு போகும்போது, இப்பெல்லாம் காலேஜ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்கும், நிறைய இன்டர் காலேஜ் மீட்டு அப்படியெல்லாம் இருக்கும். பெரிய கிளாஸஸ் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் காலேஜ் போனீங்கன்னா ஒரு ஒரு காலேஜ்லேருந்து இன்னொரு காலேஜ் கூட ஒரு காம்படிஷனுக்கு போவாங்க, நிறைய ப்ரெசன்டேஷன்ஸ் நிறைய ப்ரெசன்டேஷன்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்து காலேஜ் லெவல்ல போகும். அதுக்கெல்லாம் ஒரு தூண்டுதல் தான் இப்போ சின்னதுல இருந்து பண்ண சொல்றது. இப்போ சின்னதுல இருந்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மேடையில பேசுற பயம் இருக்காது, ஒரு கூட்டத்தை பார்த்தா பேசுற பயம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு பயம் எல்லாம் வந்துட்டு வெளியில போயிடும், குழந்தைங்களுக்கு தானாவே வெளியில போயிடும். அப்ப சின்னதுல இருந்து அது வெளியில போயிடுச்சுன்னா பெருசா ஆக ஆக அவன் வந்துட்டு அடுத்த நான் அடுத்தது என்ன பண்ணலாம், அடுத்தது என்ன பண்ணலாம் இப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க பசங்க.
புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம்லாம் பிளான் பண்ணுறோம். அதுக்கு சப்போர்ட் பேரண்ட்ஸ் நீங்கள் தான் பண்ணணும். டீச்சர்ஸ், அது டீச்சர்ஸ் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை பிளான் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அநேகமாக ஃபெப்ரவரி மேம் ஃபெப்ரவரி டேட் சொல்லிடலாமா? பிப்ரவரி ஸ்போர்ட்ஸ் டே இருக்கும் இல்லையா நமக்கு?
தெரியல.
பிப்ரவரியில் பிப்ரவரியில் ஸ்போர்ட்ஸ் டே இருக்கும்ல,
Annual day.
Annual day, sports day எல்லாம் இருக்கும். ஸோ அந்த டைம் வந்துட்டு நம்ம இதை பிளான் பண்ணுவோம். ஸோ அதுக்கு அப்போ இன்னும் டைம் இருக்குது உங்களுக்கு. இப்போ தான் September September October November December January அஞ்சு மாதம் இருக்குது. அஞ்சு மாதம் டைம்ல ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான் பண்ண போறீங்க. மெட்டீரியல்ஸ் நான் கொடுத்துட்றேன், சப்போர்ட் பண்ணுங்க. அந்த கண்காட்சியை நம்ம வந்துட்டு பெருசாக பண்ணணும், சின்னதாக இல்ல, பெருசா எம்எல்ஏ, சேர்மன், மினிஸ்டர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு இந்த ஸ்கூலை இந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்கோம் அப்படின்றத அதை ஒரு ஒரு எடுத்துக்காட்டா நம்ம காட்டணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை. அதனால இதுக்கெல்லாம் நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். உங்க சப்போர்ட் இல்லாம எதுவுமே நடக்காது. உங்களோட சப்போர்ட் டீச்சர்ஸ்க்கு வேணும், டீச்சர்ஸோட சப்போர்ட் எங்களுக்கு வேணும். ஸோ அப்பதான் நாங்கள் இந்த ப்ரோக்ராம் நடத்த முடியும். ஸோ பிப்ரவரி பிளான் பண்றோம். இந்த தடவையாவது அதை முடிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். மற்றபடி வேற ஏதாவது குறைகள் இருக்கா உங்களுக்கு இங்கே ஸ்கூல்ஸ்ல? ஏதாவது பிரச்சனைகள், குறைகள் ஏதாவது இருந்ததுன்னா நீங்க சொல்லுங்க. அதுக்கு என்ன அதுக்கு என்ன தீர்வு என்ன அப்படின்றத நம்ம பார்த்துட்டு அதை மேலே எடுத்துட்டு போகலாம். மற்றபடி பார்த்தீங்கன்னா இப்போ மூணு பால்வாடி ஸ்கூல் இருக்கு என்னுடைய கண்ட்ரோலில். அந்த பால்வாடி ஸ்கூல் வந்துட்டு ஒரு பிளே ஸ்கூல் லெவலுக்கு நாங்கள் எடுத்துட்டு போகணும்னு பிளான்ல இருக்கோம். அதுவும் வந்துட்டு மேபி செப்டம்பர் அக்டோபருக்குள்ளே முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு டிவி, யூடியூப், ஐ மீன் எல்லாமே செட்டப் பண்ணி ஒரு பிளே ஸ்கூல் செட்டப்பில் கொடுத்துட்டு எங்களுக்கு எம்சிசி காலேஜ்லேருந்து பசங்க வந்து கிளாஸ் எடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு பிளான் பண்ணுறோம். ஏன்னா இப்போ இருக்க பால்வாடி உங்களுக்கு தெரியும். எத்தனை பேர் பால்வாடிக்கு அனுப்பிச்சிருக்கீங்க உங்கள் குழந்தைங்கள? உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணுவாங்க, போவாங்க, உட்காருவாங்க, சாப்பிடுவாங்க, கிளம்பி வந்துடுவாங்க. ஏதாவது அவங்க சின்ன ஒரு கதை சொல்லுவாங்க, இல்லை ஏதாவது சொல்லி கொடுப்பாங்க, கேட்டுட்டு வந்துடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் அடுத்த லெவல் பிளே ஸ்கூல்லேருந்து இப்போ ஒரு பிளே ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் ஆகும் ஒரு வருஷத்துக்கு.
One lakh.
அந்த சிக்ஸ்டி தௌசண்டை நீங்கள் ஃப்ரீயாக ப பண்ணிக்க போறீங்க உங்க குழந்தைங்களுக்காக. குழந்தைங்க அங்கேருந்து வர வெளியில வரும்போது ஆல்பபெட்டாக இருக்கட்டும், நம்பர்ஸாக இருக்கட்டும், தமிழ்லையோ இங்கிலீஷ்ல இதெல்லாமே கற்றுக்கிட்டு வெளியில வரணும். அப்போ ஒன்றாம் கிளாஸ் வரும்போது அந்த பிள்ளைங்க ஏபிசிடியே சொல்லுவாங்க, கதை சொல்லுவாங்க, இங்கிலீஷ் பேசுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு கொண்டு வரணும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு குழந்தைங்கன்னா நான் அங்கேருந்து இந்த ஸ்கூலுக்கு அப்படியே எடுத்துக்கலாம் பாருங்க. அது ஒரு செல்ஃபிஷ் தான் எனக்கு, ஒரு செல்ஃபிஷ் மோட்டிவோட தான் நான் அதையும் பண்றேன். ஸோ இப்போ இந்த மூணு பால்வாடியுமே ஒரு பிளே ஸ்கூல் லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்றது. உங்களுக்கு குழந்தைங்க யாராவது இருந்தாங்கன்னா நீங்கள் இங்கே இருக்க நியர்பை பால்வாடியில் நீங்கள் சேருங்க. உங்களுக்கு எல்லா எல்லா இதுவுமே பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஓகேங்களா? Thank you so much.